Hi friends, welcome to Murugan Thunai channel. இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி கிளம்பிட்டோம்.
வந்தாச்சு, வீடு வந்தாச்சு.
அதுக்கு முன்னாடி நாங்கள் என்னென்ன பண்ணோம், கிளம்புறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணோங்கிறதுக்கான வீடியோ இருக்குது.
பைக் ரெடியாக இருக்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கிறா.
அப்படியே நடந்துட்டுருக்கோம். புளியோதரை செஞ்சிட்ருக்கோம். சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஏம்மா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? காலையில் இந்த நடுராத்திரியிலேருந்து புளியோதரைலாம் செஞ்சுட்டு இருக்கேன்.
கோயிலுக்கு போகிறோம்ல, அதனால ஒயிட் சாதம், புளியோதரை, அப்புறம் பட்டாணி செஞ்சுருக்கேன், அப்புறம் இட்லி செய்யணும்.
ம் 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 இட்லியா?
ஆமாம், காலையில இட்லி, மதியத்துக்கு புளியோதரை. திருத்தணியில் வந்து பிரசாதம் போட மாட்டாங்களாம்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க? நக்கிக்கிட்டு இருக்கீங்க, லிக்கிங் லிக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அவங்க டேஸ்ட்டுக்கு ஒன்லி லிக்கிங் பண்ணிக்குவாங்களாம். ஆமாம், இவங்க லிக்கிங் காரங்களாம்.
ஓகே. இவர் இவர் பாருங்க என்ன பண்ணுறாரு.
ஆமாம், இங்கே பாருங்களேன், நாங்களாம் எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் வேலை செய்யும் போது ஒரு ஆளுங்க எந்திரிச்சு குளிக்கணும்ல, எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆமாம், இப்போ ஒவ்வொருத்தராக இருந்து நாங்கள் குளிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பணும்.
இங்கே வந்து பக்கத்தில் காட்டுங்க. பாருங்க எவ்வளோ டேஸ்டியான புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ரைட் ரைட், டேஸ்டியான புளித்தொக்கு. அது நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம், நீங்களே சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஏ உண்மையாலுமே டேஸ்ட்டு தான்டா, நீ வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
சரியா? டேஸ்ட்டு தான், டேஸ்ட்டு தான். உங்கள்
No, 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 no.
இங்கே பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க, உண்மையாலுமே சூப்பர்.
கைப்பட்டாவே அது மனக்கும் அது அப்படியே தான். என்ன மனம்னு நான் அப்புறமா சொல்கிறேன், சரியா?
சபா, மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு
என்னை ஓட்டாதீங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆமாம், இவன் ஈ காக்கா கொசு ஓட்டுறதுக்கு.
சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஃபினிஷ்டு.
வீடியோ எடுக்கிறாங்க போ. எழுப்பு எழுப்பு தூங்கு.
இவங்களெல்லாம் எழுப்பி நாம் குளிப்பாட்டி கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் போல இருக்குது. ஒருத்தி உச்சுன்றா, ஒருத்தன் நச்சுன்றான், ஒருத்தன் கிச்சன்றான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. கிச்சு கிச்சு மூட்டாகிறான்னு கிளப்ப வேண்டியதுதான்.
அவர் ரெண்டு மணிக்கு சாப்பிட உட்காந்துட்டாரு. ஏன் அவங்க அப்பா உட்காந்துங்க, சட்டையை போட்டு உட்காருங்க.
போதுல போடுப்பா.
புளி சாதம்
Prepared by Usami and mummy.
வாவுன்னு இருக்கு.
அதிகாலை மூன்று மணி.
இல்லை சார், அது அது சரியாயிடும்.
அனைவரும் கிளம்ப தயாராகி தயாராகிறோம்.
கரெக்டாக இருக்கு.
எங்க பிக் பாஸ்ல போடுற மாதிரி.
புளி சாதம் எங்கே கொண்டு போகிறீங்க? மறுபடியா அப்போ பசிக்குல்ல, சாப்பிடணும்ல. இல்லை போட்டுருவா. குளிச்சிட்டிங்களா?
எனக்குலாம் இந்த நேரத்தில் சாப்பிட்டோன்னா நான் வாந்தி எடுத்துட்டு தான் கிடப்பேன்.
ஏ நீ குளிக்கலடா, சுடுதண்ணியா பசங்க.
எனக்கு ஒரு வாய்
ஓசல் சோறு கிடைச்சா உட்கார்ந்து கட்டு கட்டு கட்டுறாயா. மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
நான் நிறைய சாப்பிட்டேன், டேஸ்ட் பார்க்கறேன்.
நேற்று நாங்கள் சுடு தண்ணி தான் வச்சு குளித்தேன், ஹீட்ரு போட்டு. அங்கே என்னமோ அவ்வளோ சில்லுன்னு இருக்குது சித்தப்பா.
எங்க நீ இருக்கிற இடத்துலையா?
அங்கே தான் ஊரில்.
இது ஏதுடா வசா?
எது வாங்கினேன், போட்டுக்கிறீங்களா?
இது
கொடு, போட்டு பார்க்குறேன், கொடு, கழட்டி கொடு.
சொட்டு மாதிரி இருக்குதா?
ஸ்வெட்டர் இல்லை, டீ ஷர்ட்டு.
இது பேரை வந்து எதுவும் சொல்லுவாங்களே.
இதுக்கும் திண்டுனுப்பா.
ஜோதிஷ் இப்படி எப்படி?
போதும்டா, கட் பண்ணி குடுத்துன்னு.
அங்கே போய் சாப்பிட்டு யாருக்கும் அன்னதானம் கூட கொடுக்கலாம். நீங்க
அன்னதானம் கொடுத்தா கொண்டு போற சோறு எல்லாத்துக்குமே கரெக்டா
சும்மா கொஞ்சம்
சோறு தான் முக்கியம்.
கொஞ்சம் எல்லாம் கொடுக்க முடியாது.
எல்லாமே
ம்
அப்படியே கொண்டு போனா அப்படியே கொடுத்துற வேண்டியதுதான்.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியே கொடுக்கறது.
மீதி இல்ல.
நாம சாப்பிடும்போது வந்தாங்கன்னா கொடுக்கறது தான்.
இது இது எல்லாமே இல்லை இல்லை, வேற எதுவும் இல்லை. அது தூக்கி கொட்டிடுங்க அந்த தட்டால.
வெள்ளை சாப்பாடு ஏதாச்சும் வேணுமா?
எதுக்கு வெள்ளை சோறு?
சுட சுட சாதம்,
வெறும் வெள்ளை சோறு வச்சுட்டு என்ன பண்ணுறது?
வெள்ளை சோறு, கடலை சாதம்.
இப்ப பாரு, இப்ப கிண்டி பாரு, கிண்டி பாரு.
இருக்கும் எல்லாத்தையும் போட்டு. அப்புறம் அந்த சோறு வச்சுட்டு என்ன பண்ணுறது? சாதம் கரெக்டான பதம் வடிச்சிட்டோம், இல்லைன்னா நல்லா இருந்தது.
என்ன வேணும்?
மூடிடுங்க.
அருளு அப்படியே பேக்கு.
ஒரு அரை கழுகு
ஆ
பட்டாணி இல்லை. போதும் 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 போதுமா போதும் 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 போதும்.
போதும் போதும்.
அது கரெக்டாக இருக்குமா?
இந்தாப்பா, உனக்கு.
காலையில உணவுகள் முடித்து விட்டார்கள்.
சரி.
தெரியுமா? காலையில உணவு முடிஞ்சது.
அதிகாலை மூணு மணி அளவில் டேஸ்ட் பார்க்கணும் டேஸ்ட் பார்க்கணும் வயிறு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
காலையில என்ன பண்றீங்க?
இப்ப அவ இவனும் அவளுக்கும் ஒரு பக்கெட்டு.
காலையில சோறு கிண்டுறோம்.
எனக்கு ஒயிட் ரைஸ் தான். பிளஸ் இட்லி வச்சிருக்கேன். இட்லிக்கும் சேர்த்து இதே தான். ஓகேவா? தின்னணும். அப்புறம் இது வேணா அது வேணா கேட்க கூடாது.
Multi purpose, மல்டி பர்பஸ்.
கோயில்ல வந்துக்கிட்டு ஆறிடுச்சா? சூடோட போடவாமா?
இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். என்னன்னா, நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போறோம்னா வீட்டிலேயே சமைச்சு புளி சாதம், தக்காளி சாதம், சுண்டல், பட்டாணி, சைடிஷு.
இதெல்லாம் செஞ்சு நான் வச்சு டெஸ்ட்.
நீ எடுக்கல தானே? எடுக்கிறியா? ஆ, இதெல்லாம் எடுத்துட்டு போகணும் சாப்பிட்றதுக்கு. வெளியில போய் அங்கே நம்ம கஷ்டப்பட்டு கா கோயிலில் வாசல்ல விற்கிறத வாங்கி நல்லா இல்லாத சாப்பிட்றதுக்கு
தொடச்சிட்டீங்களாம்மா? தொடக்கல.
இந்தா.
ஆமா, தொடக்கணும்.
நல்லதா நல்லதா வீட்டுல இருந்து செஞ்சு எடுத்துட்டு போய் ஜம்முன்னு சாப்பிடுவோம், ஜம்முன்னு வருவோம்.
அம்மாவே எடுடா.
இது
ஏன் டாடி மட்டும் கவர் பண்ற?
இதுல வந்து பல்லு விளக்குனவங்களும் சாப்பிட்டு பார்க்கணும், பல்லு விளக்காதவங்களும் சாப்பிட்டு பார்க்கணும்.
ஆமா, பல்லு விளக்காதவங்க நாங்க டேஸ்ட் மட்டும் இல்லை, நாங்க டேஸ்ட் பார்க்கல.
அப்பதான் டேஸ்ட் தெரியும்.
ஏஞ்சதுல இருந்து எல்லா வேலையும் செஞ்சாங்க. எல்லா வேலையும் செஞ்சு ரெடி பண்றது இவங்க தான். என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, ஆ என்ன வேலைன்னு
பசி எடுத்துருச்சு, சாப்பிடுறாங்க.
அது எதை தொட்டு பாத்திரம் பாரு.
கேட்டிங்கன்னா சாப்பிட்ற வேலை. இந்த சஞ்சனா என் பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா. அவ தான் எங்கள் மனைவி. எங்கள் மனைவி இல்லை, என் மனைவி. எங்கன்னா என்ன,
என்ன தெரியும் மாட்டேன்.
என்னுடைய மனைவி, என்னுடைய மாடப்புறா, என்னோட ஜோடி புறா.
இவளுக்குத்தாலதான் இப்ப இந்த மேடம் தலைமுடியோட இருக்காங்க.
இதுதான் என் பையன். மொட்டை அடிக்க சொன்னா நான் மொட்டை அடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறான் இவன்.
ஆமா, மொட்டை அடிச்சு வருவாங்க.
கேட்டா நான் இளமை ததும்பும் மைனரு, மைனரு மாப்பிள்ளை மச்சி நெச்சி.
அப்பதான் செலவே இருக்கும்.
இவங்க வந்து இன்னும் குளிக்காம இருக்கிறாங்க.
போயிட்டே இருக்கோம். வெளியில வந்துட்டோம்.
வந்தாச்சு வந்தாச்சு, வெளியில் வந்தாச்சு. பைக் ரெடியாக இருக்கு. வந்துட்டு நிற்கிறோம். கேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ஜெயமா உட்கார வைங்க. நாலு பேரையும் ஒட்டுக்க எப்படி கூட்டு போகிறது? ஒரு பைக் எடுத்துகிட்டு வராங்களா குரோம்பேட்டை? அப்புறம் எப்படி? நல்லா உட்காருங்க, நல்லா உட்காந்துக்கோங்க.
Thank you வாட்சிங் this channel, this video. நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம், பஸ் ஏற போயிட்டே இருக்கோம்.
ம் போங்க.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே நடந்துட்டுருக்கோம்.